இந்த நாய்க்கும் இவனுக்கும் தொல்லை தாங்க முடியல. இவன் இந்த சிரிஞ்சை வச்சு அதுக்கு தண்ணி அடிச்சு விட்டுருக்கான். அதை அடிக்க தீந்து போய் நைட் ஆச்சுன்னா அதை காட்டு கத்தல் கத்துது. ஆடுறா ஆடுறா ஆடுறா.
ஸ்டாமினா மினா திடீர்னு ஒரு நாய் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும்.
இந்த வாரு
நாய் தலையெடுத்து நீச்சல்
அது காதில் போகாதுல்ல.
போகாது.
நாய் பசி எடுத்தாலே இப்படிதான் அந்த கதும்பையெல்லாம் கடிச்சிட்டு ஏதாவது கடிச்சிட்டு நம்ம முன்னாடி நிற்கும். நிறைய பேர் ஒரு வேளை சாப்பாடு போட்டான்னு போதும்னு சொன்னாங்க. நான் தான் ஒரு வயசு ஆகலை, ரெண்டு வேளை சாப்பாடு போடலாம்னு சொல்லி இடையிட பெடிகிரியும் கொடுத்துட்டே இருக்கேன். அந்த தொண்டையெல்லாம் அடிக்கடி கடிச்சு கடிச்சு கடிச்சுன்னா அதுக்கு சாப்பாடு வேணும். இப்போ கொடுத்தா சாப்பிட்றாது. ஒரு 7-8 மணிக்கு கொடுக்கலாம். இப்போ என்ன பாருங்கன்னா, அது
எப்படி நான் டிஃபீட் பண்ண வரேன்?
நான் மருந்து அதுக்கு மருந்து கொடுக்க, அது மருந்தெல்லாம் ஊற்றி முன்னாடி குடிச்சது, இப்போ ஊற்றி வச்சா குடிக்கலை. அப்போ சிரிஞ்சில் 5 ml கொடுக்கலாம் வாங்கிட்டு வந்து அதை எதுவும் எடுத்து நாயை ஊசியை வச்சு பயங்காட்ட போகிறேன்னு சொல்லி கடைசியில் தண்ணியை இப்படி கொடுத்துட்ருக்கான். இது சின்ன பயலாக இருந்தாலும் கொடூர பயலாக இருக்கே.
நாய் மூக்குல குத்த பார்த்தது.
நாய் பபுள்ஸை கடிக்க போகுது பாரு.
நக்குது நக்குது.
ரெண்டு மூணு கடிச்சு பிடிச்சி தின்னுட்டது. ஒன்று கீழே விழுந்தேன் தின்னுட்டு. இந்த மலையில் ரிஸ்க் எடுத்து இவ்வளோ ஒன்று பண்ணுவான். இடி வந்தாலும் என்ன பண்ணுவேன்? வா போகலாம், வீட்டுக்கு போகலாம் வா.
ஏன்
மழையில் இடி வந்தாலும் இங்கே புயலாக இருக்கு, நீ வேற. மேக்ஸி அழுதுடா. Maxi crying for badminton.
பயப்படாத.
பயப்படாதே பயம். எதுக்கு இப்படி சத்தம் பண்ணுறீங்க? அழுதுட்டா இருக்க. அழாதடா செல்லக்குட்டி, அழாத அழாத. நாய் வந்த உடனே என்ன பார்த்து சிரிச்சதுன்னா அதுக்கு பெடிகிரி கொடுத்தேன். திருப்பி எதுக்கு குலைக்குதுன்னா இவன் இது அந்த கோக்கை இதுக்கு அதுக்கு முன்னால் ஓப்பன் பண்ணி குடித்தான். அதுக்கு தான் இவன் நாயை மறந்து கோக்கை குடிச்சிட்டு இருக்கான். அது தண்ணி குடிக்குது போய். கோக்கை இல்லைன்னா நான் தண்ணி குடிப்பேன்டான. ஓகே மேக்ஸி சலாம் என்ன வேணும்? மேக்ஸி சலாம் என்றா வேணும்? வெளியே வேஸ்ட்டு கொண்டு போனால் அதுக்கு வேஸ்ட்டு கொண்டு போனாலே அதுக்கு சாப்பாடு நினச்சி குலைக்கும். திரும்பவும் குலைக்குது.
அப்பா பாத்தீங்களா? இங்க வந்துடா. உன்ன வருது.
ஆ ஓகே, அது சிரிக்குது. ஏதாவது பெடிக்குது, ஏதாவது வேணும்னா இப்படி தான் சிரிக்கும் நம்மளை பார்த்து. சரி விட்டுட்டு வா போதும். ஓ வேண்டாம் வேண்டாம் விட்டு.
ஜோய் இவன் நாய்கிட்ட கடி வாங்காத செல்லக்குட்டி.
என்ன அது நாய் கடிக்கிறதா? அது
பக்கத்தில் ஒரு வாழை மரம் இருக்குது பாருங்கள், அது இது கடிச்சு கடிச்சு அதை கட் பண்ணி விட்ருக்கோம். அதை தோலை இழுத்து உரிச்சு விட்ருக்கு. இப்போ எவ்வளோ தான் சில நாள் நான் வந்து சரி அங்கே வர போக முடியாதுன்னு நினச்சி கட்டுவேன். ஆனால் அது அங்கே வர போய் இப்போ கூட அதுக்கு ரீச் பண்ண முடியுமான்னு தெரியல. சின்ன குழந்தைகளை கண்டா நல்லா கடிக்குது, பெரிய ஆள் கண்டா வேண்ட கடி துணியெல்லாம் பிடிச்சி இழுத்து கடிக்கிறது அது இதெல்லாம் பண்ணுது. சின்ன குழந்தைகள்லாம் அதுக்கு நல்ல இலக்காரம். ஆமாம் அங்கே பாருங்க, நம்ம கூட்டம் ஒன்று ஃப்ரெண்டில் போயிட்டே இருக்கார். போ போ, ஆ போ. ஒழுங்கா ட்ரைனிங் எல்லாம் கேட்டதுனால அதுக்கு ஆப்பிள் ஜூஸ் இல்லைனாலும் பெடிகிரி கொடுத்துட்றோம். இது என்ன டெஸ்ட்ராய் குட்டி பாயில் ஆகி இருந்துடாத, அதே எரிக்க தான் போட்டு கிடக்குது. டெஸ்ட்ராய் குட்டி நாயே இது என்ன எப்போ பார்த்தாலும் எதையும் நான் நக்கிட்டே இருக்கேன். மாணிக்கம் பார்த்தேன், இது அமேசானில் தானே ஆர்டர் பண்ணோம்.
ஆமா.
அமேசானில் போய் ஏசியன் ஷூன்னு அடிங்க வரோம். இது எனக்கு 6 இன்ச் வாங்கியிருக்கேன் நான். சூப்பராக லுக்கும் பார்க்க சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது ஷூ.
இல்ல லிங்க் நான் கமெண்ட்ல லிங்க் சொல்றேன்.
ஓகே, நாயை பாருங்கள், ஷூவை இந்த ஷூவை கடிக்காது, கண் வைக்குது பார்த்து. நான் எனக்கு ஷூவை தூக்கி மேலே வச்சிருக்க காரணம் இந்த நாய் கடிச்சு தள்ளக்கூடாதுன்னா அது ஷூவை பார்த்தோன்னே சிரிக்குது.
உங்க ஷூ எல்லாம்
மவனை உனக்கு இருக்குடின்னு.
உங்க ஷூ எல்லாம் இருக்கு காட்டா.
என்னோட ஷூ நான் ஒரு எக்ஸலரேட் வாங்கலாம்னு இருந்தேன். இவங்க தான் இதை பண்ணி இந்த ஹிருத்திக் பாண்டியா அட்வர்டைஸ்மெண்ட் வர ஷூ வாங்கலாம்னு இருந்தேன். இவங்க தான் இதை வச்சாங்க. இது ஸ்பாஞ்ச் மாதிரி, இது வாக்கிங் போகிற மாதிரி, இது ஃபுட்பால் விளையாட சரிப்பட்டு வராது போல், இது வாக்கிங் போகிற மாதிரி தான் வரும்.
வாங்குறீங்கன்னா வாங்க புதுசு.
ம் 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 சரி, ஓகே, அதை பிறகு பார்க்கலாம்.
ஒண்ணும் இல்ல.
வை
எல்லாரும் பாருங்க, இது ஆல்ரெடி யூஸ் பண்ணாங்க, எவ்வளவு டேட்டியா இருக்குங்க.
வைடா. இன்னைக்கு லோக்கல் KFC மாதிரி மீட் அண்ட் ஈட்டுன்னு ஒன்று வாங்கினது. Meat and eat in Tamil Nadu ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக எலும்பு மட்டுமே. அப்போ எலும்பை மட்டுமே இன்னைக்கு போட்டு கொடுத்துட்டு வேண்டாம். எவ்வளோ எவ்வளோ ஸ்பீடாக சாப்பிடுதுன்னு பாருங்கள். சும்மா வெஜிடபிள் கொடுத்தா சாப்பிடல. அதான் நான் அந்த ட்ராகன் ஃப்ரூட்டை நம்ம சாப்பிட்டு போக அந்த தோலை போட்டு கொடுத்தேன், அதே அதை கடித்து சாப்பிட்டுட்டுன்னு. சும்மா அது சாப்பிடாது, ஜஸ்ட்டு கடித்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கடிச்சிட்டு விட்டுரும். சரி, அப்படியாவது கொஞ்சம் வெஜிடபிளை டச் பண்ணட்டுன்னு தான் கொடுத்தது. கட்டக் கட்டக்குன்னு சாப்பிடுவேன்.
ஓ,
என்ன மேக்ஸி?
ஓடியாச்சா?
அதுக்கு நம்ம இந்த நம்ம இந்த இதுல கேட்டது.
உறங்கி பயந்து எஸ்கேப் ஆயிடுச்சா?
என்ன?
கேட்டா சும்மா உனக்கு படிக்கிறேன் உண்டு. இந்த நாய்க்கு விபரீதம் புரியல. நாய் இது. சரி ஓடிடு, கடல் அடியில் ஓடிட்டு வான்னு விடலான்னு பார்த்தா மற்றவங்களை இது கண்டம் பண்ணிடக்கூடாது. போய் உருட்டு புரட்டி எடுத்தால் நல்லா வராது. இது இழுத்து இழுத்து ஓடி அதுக்கு வாயில வர நாக்கு தள்ளியாச்சு. ஐயோ ஐ மீன் பேக்.
செத்ததுல இப்போ இதை வாக்கிங் கொண்டு போகலாமா?
நீங்க பாருங்க, நாய் போய் கிடக்கு. நீ எடுப்பு, நீ தான் போவாங்க.
தென்னை மரத்தில் போடுங்க, தென்னை மரத்தில் போடுங்க, தென்னை மரத்தில்.
செகண்ட் ரவுண்டு ரெடி ஆயிடுச்சு. பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே கார்டிங் பண்ண மாதிரி ஆக்டிங் பண்ணுது. சிறிய பாருங்க, அடுத்து கொடுக்கணும்னு. நீ போ, அவ சாப்பாடு வச்சதுனால ஏதோ அவ திருப்பி செகண்ட் ரவுண்டு போடுவான்னு அங்கே பார்த்து சிரிக்குது. ப்ரொஃபஷனல் ஈட்டராக இருக்குது. நாங்கள் வெளியே வந்தாலே சாப்பாடு வெளியே வருது. இந்த பெடிகிரியை நான் இதில் மறந்து வச்சுட்டு போனேன். நிறைய இருந்தது. காக்கா எல்லாம் தட்டு போட்டு சாப்பிட்டதா என்ன தெரியல. லைக் லைக் அதுக்குள்ள அத்துருச்சு. ஓகே, கேக் கிரேசி மேக்ஸி அவன் கொஞ்சம் ஒரு கேக் பீஸை விட்டு எறிஞ்சான். அதை எப்படியெல்லாம் எடுக்குதுன்னு பாருங்கள். இந்த கேக் பீஸை எடுக்க கால் வச்சு ட்ரை பண்ணிச்சு, முடியலை. அங்கே சின்ன சின்ன பீஸெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கு. அவுக்கலாம்னு பார்த்துட்ருக்கேன். சரி அவுத்து விடலாம். ஒரே ஒரு மயில் நிற்குது, அதுதான் இந்த நாய் இந்த பாட்டு பாடுது. எல்லாம் நம்ம வீட்டுக்கு மேலே போயிருக்காங்க, எங்கேருந்து பார்த்தா தெரியல. ஓகே, இது என்ன பிராண்டுங்களா? ஒரு ரோல் நாய் நல்லா சாப்பிடுது. அந்த எக்ஸசைஸ் கொடுப்போம் தான். ஜம்ப் பண்ணலாம், பண்ணுறா பண்ணுறா ஜம்ப் பண்ணுறா. சரி எக்ஸசைஸ் போகுது. கேட்ச். ஓகே
அந்த நாய்க்கு
ஜோய், அந்த நாய் எப்படி பழக்கி வச்சுருக்காங்க பாருங்க.
அந்த நாய்
சாப்பாடு டைமாக நான் எட்டி பார்க்குது. நான் வந்துருக்கு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் இது சாப்பிட்டு முடிச்ச உடனே இதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அப்புறமா அந்த வாழை மரத்தை அங்கே பாம்பு வந்த அப்புறம் அந்த வாழை மரம் எல்லாம் நிறைய கூட்டமாக நிற்கிறது, சரிப்பட்டு வராதுன்னு அந்த வாழை மரத்தை வெட்டினேன். வெட்டுனதில் அதில் கூட்டமாக நிற்கல, அதில் வெட்டினேன். வெட்டினதில் ஒன்றை எடுத்து இது கடிக்க வந்தது இன்ட்ரெஸ்ட்டாக போதும் இதை அதை வெளியே போட்டு சரி இதில் குத்தி வைப்போம், இதை கடித்து விளையாடுனா விளையாடிட்டு அதில் வெயிலுக்கு இது கொஞ்சம் நிழலாக இருக்கட்டுன்னு வச்சேன். ஆனால் அது நிழலாக இருக்கிறதுனால என்னவோ கடித்து விளையாடலை. அது பாய பாருங்கள், சாப்பாட்டுக்கு இப்படி தான் இருக்குது. அப்புறமா ஒரு வாழை மரத்தை தூக்கி வெளியே போட்டேன். அதில் இந்த யாரோ வாழை இலையை வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு வேளை அவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணவோ என்ன தெரியல. நாங்களும் இன்னும் வீட்டில் வாழை இலையில தான் சாப்பிட்டோம். வாழை மரத்தை கடித்து துவம்சம் பண்ணிட்டு என்ன சிரிப்பு சிரிக்குது. ஓய் என்ன சிரி உனக்கு? வீடு உள்ள போனது குறைக்குது. சாப்பாடை அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் இதுக்கு வைக்க முடியும். சரி இருக்கட்டு, நல்லா சாப்பிடு, சூப்பராக இருக்குடா, சாப்பிடலாம். வெயிட் பண்ண வெயிட் பண்ண. அந்த மேக்ஸிக்கு இன்னைக்கு இதே முடியுது, ஒரு வருஷம் ஆகுது தடுப்பூசி போட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்து. நானும் இன்னைக்கு கொண்டு போகலான்னு இருந்தேன், ஹாஸ்பிட்டல் கால் பண்ணாங்க. இது முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ முரட்டில் நாய் ஆகிடுச்சு. அதனால் ஸ்கூட்டியில் கொண்டு போனால் ஸ்கூட்டியை கவுத்துருமோன்னு பயமாக இருக்குது. ஆட்டோவில் தான் கொண்டு போகணும். மேக்ஸியை குளிப்பாட்டு இந்த வால்வை க்ளோஸ் பண்ண முன்னாடி சில நாள் அது தண்ணியை எடுத்து இப்படிலாம் விளையாடும். நான் தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஆஃப் ஆகிடுவேன். இன்னைக்கு நிறைய நாள் அதை ஆசைப்பட்டதுனால விட்டேன். அது எப்படி விளையாடுதுன்னு பாருங்கள், நல்லா விளையாடுது. நாய்க்கு பாடி லாங்குவேஜ் சூப்பராக இருக்குது.
என்ன மேக்ஸி
ஓடியாச்சா?
அது பண்ண பரவாயில்ல. இங்க நின்னது இந்த இதுல கேட்டது
உறங்கி பயந்து எஸ்கேப் ஆகிடுச்சா?
என்ன?
கேட்டா சும்மா உனக்கு படிக்கிறேன் உண்டு. இது என்ன பிராண்டுங்களா? ஒரு ரோல் நாய் நல்லா சாப்பிடுது. அந்த எக்ஸசைஸ் கொடுப்போம் தான். ஜம்ப் பண்ணலாம், பண்ணுறா பண்ணுறா ஜம்ப் பண்ணுறா. சரி எக்ஸசைஸ் போகுது, கேட்ச். ஓகே, சாப்பாடு டைமாக நான் எட்டி பார்க்குது. நான் வந்துருக்கு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் இது சாப்பிட்டு முடிச்ச உடனே இதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அப்புறமா அந்த வாழை மரத்தை அங்கே பாம்பு வந்த அப்புறம் அந்த வாழை மரம் எல்லாம் நிறைய கூட்டமாக நிற்கிறது, சரிப்பட்டு வராதுன்னு அந்த வாழை மரத்தை வெட்டினேன். வெட்டுனதில் அதில் கூட்டமாக நிற்கல, அதில் வெட்டினேன். வெட்டினதில் ஒன்றை எடுத்து இது கடிக்க வந்தது இன்ட்ரெஸ்ட்டாக போதும் இதை அதை வெளியே போட்டு சரி இதில் குத்தி வைப்போம், இதை கடித்து விளையாடுனா விளையாடிட்டு அதில் வெயிலுக்கு இது கொஞ்சம் நிழலாக இருக்கட்டுன்னு வச்சேன். ஆனால் அது நிழலாக இருக்கிறதுனால என்னவோ கடித்து விளையாடலை.
அது வாயை பாருங்கள், சாப்பாட்டுக்கு இப்படி தான் இருக்குது. அப்புறமா ஒரு வாழை மரத்தை தூக்கி வெளியே போட்டேன். அதில் இந்த யாரோ வாழை இலையை வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு வேளை அவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணவா என்ன தெரியல. நாங்களும் இன்னும் வீட்டில் வாழை இலையில தான் சாப்பிட்டோம். உள்ள போனது குறைக்குது சாப்பாடை. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் இதுக்கு வைக்க முடியும். சரி இருக்கட்டு, நல்லா சாப்பிடு, சூப்பராக இருக்குடா, சாப்பிடலாம். வெயிட் பண்ண வெயிட் பண்ண. அந்த மேக்ஸிக்கு இன்னைக்கு இதே முடியுது, ஒரு வருஷம் ஆகுது தடுப்பூசி போட்டு. ஹாஸ்பிட்டலில் இருந்து நானும் இன்னைக்கு கொண்டு போகலான்னு இருந்தேன். ஹாஸ்பிட்டல் கால் பண்ணாங்க. இது முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ முரட்டில் நாய் ஆகிடுச்சு. அதனால் ஸ்கூட்டியில் கொண்டு போனால் ஸ்கூட்டியை கவுத்துருமோன்னு பயமாக இருக்குது. ஆட்டோவில் தான் கொண்டு போகணும். வாழை மரத்தை கடித்து துவம்சம் பண்ணிட்டு என்ன சிரிப்பு சிரிக்குது. ஓய் என்ன சிரி உனக்கு? போர்டிங் கொடுத்துட்டு வெளியூர் போயிட்டுருக்கோம். இவன் நிறைய நாய் சவுண்டு கேட்டது, அது மேக்ஸியஸ் சவுண்டை இவன் தனியாக கண்டுபிடிச்சிட்டான்.
மறுபடியும் கால் பண்ணி பாருங்க.
இல்லை இல்லை
சித்தம்மா கூப்பிட்டு பாருங்க.
வந்தது காலைல. மேக்ஸியை ஏமாற்றி ஒரு வழியாக தண்ணியை ஆஃப் ஆக்கிட்டேன். அது நிறைய வேற விட்டால் ஓசில் ஓட்டை போட ஒரு சான்ஸ் உண்டு. நாய்களுக்கு நிறைய சாப்பாடு கொடுத்தா அது ஒபிசிட்டியாக இறந்து போகிறதுக்கு சான்ஸ் உண்டு. அதனால தான் நான் மேக்ஸிக்கு சாப்பாடு 2 டைம்ஸ் இப்போ கொடுத்துட்ருக்கேன். அதை மற்ற லேபர்டார் மாதிரி குண்டாக்கலாமா, இப்படியே இருந்தால் நல்லா இருக்கா? உங்களுக்கு எது வேணும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே ஒரு புதிய நாய் வந்திருக்கு. யார்ரா இந்த நாய்? அட்டா நம்ம மேக்ஸியா? சரி, கொஞ்சம் வெளியே ரோடெல்லாம் சரியாக போட்டு முடிச்சுட்டாங்க. அதான் உட்காந்துட்ருக்கேன். இவன் சைக்கிளிங் போகிறான். அப்படியே மேக்ஸியும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கட்டேன்னு வெளியே கட்டி போட்டிருந்தான். ஏண்டி மேக்ஸி?
இவருக்கு கொஞ்சம் இந்த புது ரோட்டில் சைக்கிளிங் பண்ணணும் பண்ணிட்டு அப்படியே மேக்ஸியம் கட்டி போட்டிருக்கோம். அதுவும் எங்கள் கூட என்ஜாய் பண்ணிட்டோம்னா. மயில்கள் காக்கைகள்லாம் ஏற்கனவே உணவு கொடுத்து சாப்பிட்ட வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை போட்டிருக்கேன். இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். கொஞ்சம் இதில் பழைய அரிசி என்ன போட்டோம், அது காக்கா வந்து கொத்துச்சு. அதுக்கப்புறம் மயிலும் வந்துச்சு. மயிலும் முன்னால் அந்த கோதுமையெல்லாம் நாங்கள் வேண்டாம்னு போட்டால் வந்து கொத்தும். அதுக்கப்புறம் நாங்களே போட்டு அப்பப்போ வந்து கொத்தி சாப்பிட்டுட்டு போச்சு. நாய் வந்து இந்த எங்கள் வீட்டு வெளியே இந்த மயில் குட்டி போட்டு மயில் கூட்டமாகவும் குட்டி கூட்டமாகவும் சுற்றும். நாயை கொண்டு போனால் நாயும் அதை தேடி ஓட பார்க்க மயிலெல்லாம் பறந்துடும். இந்த மயிலுக்கு இது போடும்போது நான் அங்கே நாயை கொண்டு அங்கே பக்கத்தில் உள்ள நிலத்துக்கு போயிருந்தேன். அதை இங்கே விளைன்னு சொல்லுவாங்க, விளை நிலம் அந்த மாதிரி விளைன்னு சொல்லுவாங்க. நாய் இங்கே வர இழுத்துட்டே இருந்தது. நான் தான் வர விடலை. லைட்டாக நாய் வர மாதிரி தெரிஞ்சால் மயிலெல்லாம் ஓடுது. மயில் வந்து காக்காவோட அலர்ட்டாக இருக்கா கியூச்ச சோகமானு தெரியல. ஃபஸ்ட்டு ஓடுறது மயிலாக தான் இருக்குது. காக்காக்களால் மயிலை விட நல்லா பறக்க முடியும்னு உள்ள தைரியமோ என்னவோ தெரியல. அது நம்ம நாயை வெளியே கொண்டு வர போகும்போது பக்கத்தில் வர வர காக்கா எல்லாம் இருக்குது. மயிலெல்லாம் நாயை கண்டாலே பறந்து எஸ்கேப் ஆகிடுது. மயில் நீல கலரில் இருக்குது, ஒரு மயில் ப்ரௌன் கலரில் இருக்குது, இன்னொரு மயில் ஜாயிண்ட் ஆகிருக்கு. அங்கேயும் 2-3 மயில் இருக்குது. இங்கே காடு மாதிரி இருந்த அந்த ஏரியாவை நாங்கள் தீ வச்சிட்டோம். அரிசி போட்டோம், அதை கொத்தி சாப்பிட்டுட்டே இருக்குது. இந்த மயில்களெல்லாம் வந்து இங்கே உள்ள புழு பூச்சிகளை எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்ச நாள் இருக்குது, 4-5 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா சடனாக எஸ்கேப் ஆகிடுது. அதுக்கு இறை இங்கே கிடைக்கல போல் வேறு இடத்துக்கு போயிட்டு திருப்பியும் கொஞ்ச நாள் கழித்து வருது. அதனால் இந்த மயிலெல்லாம் இங்கே இருக்கட்டுன்னு நாங்கள் ஒரு நாள் நாங்கள் இடையிட கோதுமையெல்லாம் போட்டு பார்த்தோம். அப்படியும் அதுவும் கோதுமை தீர்ந்து நம்ம போட மறந்துட்டாலும் அதுகள் எஸ்கேப் ஆகிடும்.